வணக்கம். அக்டோபர் முப்பது வியாழக்கிழமை அன்று இன்றைய பங்குச் சந்தையில் முதலீட்டாளர்கள் கட்டாயம் கவனிக்க வேண்டிய சில முக்கிய பங்குகள் பற்றி இன்று நாம் பேச இருக்கிறோம். இந்த நிறுவனங்கள் இன்று தங்கள் Q two நிதி முடிவுகளை அறிவிக்க உள்ளன. ஆதித்யா பிர்லா கேப்பிடல், அதானி பவர், doctor Agarwal ஐ care, allied digital, ask automotive, automotive axles, பந்தன் வங்கி, கனரா வங்கி, கார்போரண்டம், சிப்லா, டாபர், டாடா மெட்டிக்ஸ், டிஎல்எஃப் போன்ற நிறுவனங்கள் தங்கள் இரண்டாம் காலாண்டு முடிவுகளை இன்று வெளியிட தயாராக உள்ளன. மேலும் doctor Agarwal health, எக்சைடு இண்டஸ்ட்ரீஸ், Gillette India, Gravita India, ஹூண்டாய் மோட்டார் இந்தியா, ஐஇஎக்ஸ், IFB industries, IIFL finance, IKS health, Indegene, ஐடிசி, JPM auto, எல்டி ஃபுட்ஸ் ஆகியவையும் இன்று தங்கள் Q two முடிவுகளை வெளியிடும். மணப்புரம் ஃபைனான்ஸ், வேதாந்த் ஃபேஷன், மோதிலால் ஆஸ்வால், எம்பாசிஸ், நிப்பான் இந்தியா ஏஎம்சி, நவீன் ஃப்ளோரின், என்டிபிசி, நெல்காஸ்ட், பிடிலைட், ராஜ்ரத்தன் குளோபல் வயர்ஸ் போன்ற நிறுவனங்களின் Q two முடிவுகளுக்காகவும் முதலீட்டாளர்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். ரெஸ்டாரன்ட் பிராண்ட்ஸ் ஆசியா, ஸ்விக்கி, DD power systems, யுனைடெட் ஸ்பிரிட்ஸ், யூனியன் வங்கி, வெல்ஸ்பன் கார்ப் போன்றவையும் இன்று தங்கள் நிதி அறிக்கைகளை வெளியிடும். இந்த நிறுவனங்களின் செயல்பாடுகளை அறிய பங்குச்சந்தையை உன்னிப்பாக கவனியுங்கள். இந்த முடிவுகள் நாளைய பங்குச்சந்தையின் போக்கை நிர்ணயிக்கலாம். மேலும் தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. கவனத்திற்கு: இந்த வீடியோவில் உள்ள தகவல்கள் பொதுவான அறிவு மற்றும் கல்வி நோக்கங்களுக்காக மட்டுமே. இது எந்த ஒரு முதலீட்டு ஆலோசனையாகவும் கருதப்படக்கூடாது. பங்குச்சந்தை முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. எந்த ஒரு முதலீட்டையும் செய்வதற்கு முன் ஒரு நிதி ஆலோசகரை அணுகுமாறு பரிந்துரைக்கப்படுகிறது. இந்த வீடியோவின் உள்ளடக்கத்தின் அடிப்படையில் எடுக்கப்படும் எந்த ஒரு முடிவிற்கும் பார்வையாளர்களே முழு பொறுப்பேற்க வேண்டும்.